Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். விசுவாசு வருஷம் ஆடி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம்.
ஆடி மாத பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் ஆடி மாதம் பிறக்கக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பிறக்குது.
மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், வக்கரகதியில் இருக்கார், ராகுவோடு சேர்ந்து இருக்கார். அபரிமிதமான பணம் வரும், கவலைப்படவே வேண்டாம். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனஸ்தானாதிபதி தனகாரகன் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். சரி, பொதுவாகவே பார்க்கும் பொழுது நாங்கள் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் அந்த மாதத்தை பற்றி சொல்லுவோம், மாத பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால், அதாவது விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதத்தில் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அஞ்சு பத்தின் அதிபதி, அதாவது ஒரு பெரிய யோகர், ஒரு திரிகோண கேந்திரத்திற்கு அதிபதியானவர் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றம். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ பார்த்தோம்னா சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துல போகிறார். என்ன சார் இப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும் நீங்கள், அதுக்குள்ளே அவர் ஆறாம் இடத்துக்கு போயிடுறாரு. என்ன சார் ஆறாம் இடத்துக்கு போனால் உங்களுக்கு வந்து காம்படிட்டிவ்னஸ், அதாவது எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு. ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி ஆட்சி, குரு, சுக்கிரன் மூன்று கிரகங்கள் நல்லபடியாகவே இருக்குது. அதனால் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டி தேர்வில் பசங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை அமையும். வேலையில் வந்து ஏற்றம் இருக்கும், மாற்றம் இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். என்ன சார் கடன் வாங்குறத பாக்கியம்னு சொல்கிறீங்க அப்படின்னா, கடன் வாங்கி சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற குரு வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். நிச்சயமாக உங்களுக்கு வந்து சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் சுப செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால நல்லபடியாகவே இருக்கும். அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய மூமெண்ட், அதாவது சுக்கிரனுடைய டிரான்சிட்டு இதுலேருந்து அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறது உங்களுக்கு பெரிய வலுவான ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. சரி, இந்த மாதம் வந்து புதனுடைய மாற்றம், சூரியன் சப்தமத்தில் இருக்கிறது, அது தவிர செவ்வாயினுடைய மாற்றம் எந்த அளவுக்கு ஏற்றத்தையோ இல்லை மாற்றத்தையோ கொடுக்கும் அப்படின்னு நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. நம்ம எப்போதுமே புதனை பொறுத்தளவுக்கு கல்விக்காரகன், கல்விக்கு அதிபதி அப்படிம்போம். இப்போ பார்க்கும்போது இந்த மாதம் பிறக்கும்போது புத பகவான் இருக்கிற இடம் அப்படின்றது அவருடைய சொந்த வீட்டில் பிரகஸ்பதியான குருவும் அசுரகுருவான சுக்கிரனோடும் சேர்ந்து இருக்கிறார். அப்போ அது சிறப்பாக, கண்டிப்பாக சிறப்பு. இந்த புதன் மூலியமாக கல்வி பண்ணக்கூடிய வாத்தியார்கள், ப்ரொஃபஸர்கள் இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலம் ஆடி மாதம் அதி அற்புதமான ஏற்றமான மாதம்னு சொல்லலாமா? ஏற்றமான மாதம்னு சொல்லலாம். நீண்ட காலமாக பதவி உயர்வுக்காகவும் பண வரவுக்காகவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த ஆசிரியர் வேலை செய்யக்கூடியவங்க, அதே போல் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, காஸ்ட் அக்கௌண்டன்ட்டு, ஜோதிஷ சாஸ்திர வல்லுநர்கள் எல்லாருக்குமே இந்த ஆடி மாதம் அது அற்புதமாக இருக்குமா? அற்புதமாக இருக்கும். சரி, அவர் அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் எப்போ வராரு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வராரு, சப்தமஸ்தானத்தில் வராரு. சப்தமஸ்தானத்தில் வரும்பொழுது அங்கே ஏற்கனவே சூரியனும் சேர்ந்து இருக்கிறாரு. அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகங்களுக்கு முயற்சி செய்யக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. அதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு மகரத்திற்கு ஒன்பதாம் இடத்ததிபதி புதன். அப்போ அவர் அங்கே இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு, அதே போல் அரசு உத்தியோகமான யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய மகர ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ரெண்டாம் இடமான வாக்குத்தனம் குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு அது உத்தியோக நிமித்தமாக இருக்கலாம், அல்லது தொழில் நிமித்தமாக இருக்கலாம், அல்லது படிப்பு நிமித்தமாக இருக்கலாம். அவங்களுக்கு தேவையான பிஆர், சிட்டிசன்ஷிப்பு மற்றும் கிரீன் கார்டு ஆகியவை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்கள். இதை தவிர ரெண்டாம் இடமான கும்பத்தை சனி குரு பகவான் பார்க்கறது இன்னும் மேலும் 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 மேன்மையான நிலையடையும். நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமுமான மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காத மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆடி மாசத்தில் அதற்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஆடி மாதமானது அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அற்புதமான மாதம்னே சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு பேர் சந்திராசிரம நாட்கள் அப்படின்னு பேர். அந்த சந்திராசிரம நாட்கள் என்னென்னைக்கு வருது மகர ராசி என்பவர்களுக்கு? அடுத்தது ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னா அவங்க என்ன தெய்வத்தை வணங்கணும் அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சுவாமி அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. ரெண்டு பேருமே நம்ம நல்லா தெளிவாக சொன்னீங்க. இப்போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொன்னால் சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிறார். அப்போ சந்திரன் என்பவர் மனோகாரகன். அந்த மனோகாரகன் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிறத மறைகிற காரணத்தினால உங்களுக்கு அந்த நாட்களில் வந்து ஒரு முடிவை எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி குறைஞ்சி போய்டும். அப்போ தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும். அப்போ அந்த தவறான முடிவுகளை எடுத்து உங்களுக்கு அதனால் பின் விளைவுகள் வரும். அப்போ அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த சந்திராசிரம தினங்களில் புதிய முயற்சிகளையும் பிரயாணத்தையும் தவிர்க்க சொல்கிறோம். அப்போ பிரயாணம், புது முயற்சி அப்படிங்கிறது ரெண்டையும் தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டங்களோ கஷ்டங்களோ வராமல் போயிடும். இல்லைன்னா அது அந்த கஷ்ட நஷ்டம் இன்றைக்கி தெரியாது, ஒரு மூணு மாதமோ ஆறு மாதமோ கழித்து தான் அதனுடைய பின் விளைவுகள் தெரிய ஆரம்பிக்கும். அப்போது அது வராமல் இருக்கிறதுக்காக கண்டிப்பாக அவசியம் இந்த நாட்களை இந்த ரெண்டு காரணத்துக்காக புதிய முயற்சிகள், சுபகாரியங்கள், பிரயாணங்கள் இதெல்லாம் செய்யாமல் தவிர்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதனால் வந்து வாழ்க்கையில் நல்ல முன்னுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுப்பாங்க. இது போக இந்த மாதத்தில் நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பொதுவாக வந்து என்னென்னு கேட்டால் உங்களுக்கு வந்து இந்த முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்துன்னா கண்டிப்பாக ஏழரை சனியினுடைய தாக்கங்கள் இருக்கும். அதனால வந்து சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானையும் டெய்லி ஒரு விநாயகரையும் இந்த சனிக்கிழமை அன்னைக்கு இந்த நொண்டி நொடம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தானங்கள், அதாவது அன்னதானமாக இருக்கலாம், வேலை வ வஸ்திர தானமாக இருக்கலாம், ஆடை தா அதாவது இந்த தோல் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா கொடை வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி தான தர்மங்கள் பண்ணுங்க. ஆடி மாதங்கிறது வந்து இறைவனுக்கு மிக சிறந்த மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே பெண் தெய்வங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதனால் செவ்வாய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண் தெய்வங்களையும் போய் வணங்குங்க. இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள்லாம் நீங்கி நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து கோல்சார ரீதி, அதாவது இந்த மாதத்தில் கிரகங்கள் சஞ்சரிக்கிற விதத்தை வச்சு சொல்லியிருக்கோம். இதனுடைய பலன்கள் முப்பது பர்சன்ட்லேருந்து நாற்பது பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா இதுவும் கிடைக்காம போயிடலாம். அப்போ இதுவும் கிடைக்காம போயிடுங்கிற போது அந்த மாதிரி இருந்ததுன்னா உங் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதில் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதில் ஏதாவது ஒன்று சரியில்லைன்னா அதனால அந்த விளைவுகள்லாம் வரும். அப்போ இந்த விளைவுகள்லாம் எவ்வளவு காலத்துக்கு இருக்குங்கிறத எங்களை மாதிரி ஜோசியர்கிட்ட போனால் சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட போனீங்கன்னா இது எவ்வளவு காலம் வரைக்கும் இருக்குது, அதுக்கு என்ன செய்தால் அதுவும் நற்பலன் கிடைக்கும் அப்படிங்கிற விவரத்தையும் சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு அது மாதிரி நடந்தீங்கன்னா இந்த கெடுபலன்களே வந்து குறைஞ்சிரும். அப்போ கெடுபலன்கள் குறையிற போது உங்களுடைய வாழ்க்கை சுமூகமாயிடும். அப்போ அதுகளையும் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஐயா ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க மேலும் உள்ள விவரத்தை சொல்லுவாங்க.
ஐயா, மகரத்தை பொறுத்தவரை பார்த்தீர்களேயானால் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு ஆறாம் இடம் வலுத்து போகிறது. மூணு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை கிடைக்கும், வேலையில் மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எந்த ஒரு போட்டி என்றாலும் போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் நிச்சயமான ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் ஏழரை சனி இருக்கிறதுனால சற்று உடல் பின்னடைவை க கிடைக்கக்கூடும். சமசப்தமத்தில் வந்து அஷ்டமாதிபதி இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துல போயிருக்கார். இதன் மூலியமாக பார்த்தீங்களேனால் தந்தைக்கு உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் வெற்றிகரமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும், வேலையில் மாறுதல் கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும். அதன் மூலியமாக உங்களுடைய பொருளாதாரம் நிச்சயமாக முன்னேறும். இருப்பினும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா எட்டாம் இடத்துல கேது பகவானும் உங்களுடைய ராசியை சூரியன் தனியாக பார்க்கிறதுனாலையும் உடல் நலத்தில் சூட்டின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.